வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ரமாதேவி அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட கோதை இருக்காங்க. இறை வணக்கம் பாட அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மேல் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம்.
வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெல்லாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என அறிய நினைத்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் மெய் உணர்வு எழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
பஞ்சேந்திரிய
ஐம்புலன்கள் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வழித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வழித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானதொரு பஞ்சேந்திரிய தவம் நடத்திய அருள்நெறி கார்த்திகேயன் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி கார்த்திகேயன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், மனவளம், பொருள் வளம் மற்றும் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ரமா அம்மா, இசை வடிவம் இருக்குதுங்களா?
ஐயா
சரி. தமிழிலே விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்கள். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன் ஐயா. நன்றிங்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைந்துள்ள இருபால் வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். அருமையானதொரு பஞ்ச இந்திரிய தவத்தை ஆழமாக நடத்தி கொடுத்த கார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இன்றைய ஞான களஞ்சிய கவி செயல் விளைவு தத்துவம் அப்படிங்கிற தலைப்புல மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கவி. மகரிஷி அவர்களோட நோக்கமான உலக அமைதிக்கான திட்டங்கள்ல மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய ஒன்று செயல் விளைவு உணர்கல்வி. ஒவ்வொரு மனிதனும் நினைக்கிறோம் இல்லைங்களா, ஏதோ ஒரு தருணத்துல இந்த உலகத்துல ஏதோ ஒரு கொடுமை நடக்குது, நமக்கு மனதுக்கு ஒவ்வாத ஒரு செயல் நடக்குது, கண் எதிர்க்க ஒரு தவறு நடக்குது. அப்போ என்ன நினைக்கிறோம், ஏன் இப்படி மக்கள் எல்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஏன் மாறக்கூடாது நம்ம நினைக்கிறோமா இல்லையா? இப்ப இது இயல்பு தானே, இது ஒரு மிகப்பெரிய நலம் வாய்ந்த செய்கை தானே அப்படின்னு நாம நினைக்கிறோம். மகரிஷி அதை பற்றி ஒரு பாடல்ல குறிப்பிடுறாங்க. சிந்தனையில் ஓரளவு உயர்ந்தோரெல்லாம் சீர்திருத்தம் உலகினிலே மலரவென்று எந்த ஒரு அளவேனும் நினைக்கின்றார். நாம சொன்ன மாதிரிதான் நம்ம சிந்தனையில் உயர உயர எங்கே பார்த்தாலும் தப்பில்லாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், அது நியாயம்தான். எனினும் இவர் ஒவ்வொருவர் போக்கை நோக்க விந்தையே அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி உயர்ந்த சிந்தனை உடையவர்கள் இந்த உலகம் சீர்திருத்தம் அடையணும்னு நினைக்கிறாங்க, இவங்களுடைய எண்ணத்தை நோக்கும் போது எனக்கு விந்தையாக இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னு அடுத்த வரியில போடுறாங்க. பிறர் மட்டும் இவருக்கொப்ப வினையாற்றி உயிர் வாழ விரும்புகின்றார். இப்ப ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறாங்கிறாங்க மகரிஷி, நான் அப்படியே இருப்பேன், மற்றவர்கள் மட்டும் மாறணும்.
இந்த பெரு நன்மைக்கு தான் திருந்த எண்ணுபவர் அரிது அரிது எவ்வாறு உய்வோம் அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப எல்லாரும் அந்த உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னா மாற்றம் எங்க இருந்து தொடங்கணுங்கிறாங்க? நமக்குள்ளிருந்து மாற்றம் தொடங்கணும். இப்ப நமக்குள்ள மாற்றம் வரணும் அப்படின்னா இந்த செயலுக்கான விளைவு பற்றிய விளக்கம் தெரிஞ்சா முடியும். நாம செய்கின்ற செயலுக்கு ஒரு விளைவு உண்டு. அது நம்மாலதான் நிறைவேறணும்னு இல்லை, யார் மூலமா கூட நிறைவேறிடலாம். ஒரு ஸ்பீச்ல கேட்ட ஒரு விஷயம் ரொம்ப பாதிச்சது. இந்த உலகத்துல தவறுகள் நடக்குது சொல்றோம், அதுக்கு யாரோ ஒருத்தர் அவர்களோட செயல் காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இவங்க இந்த மாதிரி ஓப்பனா எல்லாத்தையும் வச்சு எடுத்துட்டு போறாங்க, அதை பார்க்கும்போது இன்னொருத்தருக்கு அந்த பொருளை கவரணும்னு தானே எண்ணம் வரும், இது நியாயம் தானே அப்படிதான் சொல்றோம் நம்ம. ஆனா அதற்கு அந்த பேச்சுல ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. ஒரு பந்தை தூக்கி மேல போடுறோம், அது கண்டிப்பா கீழே வந்து சேரும். அது இயற்கையின் நியதி அண்ட் இயல்பியல் தத்துவம். அது கீழே வந்து விழுகிறது, நாமே நின்னுட்டு இருந்தோம்னா நம்ம மேல வந்து விழுந்துடும். இல்லாம நாம கொஞ்சம் தள்ளி போயிட்டோம், பாலை தூக்கி வீசிட்டு அந்த பால் யார் மேல விழுங்க? அங்கே யாரு வருகிறாங்களோ அவங்க மேல விழும். அது உண்மை. அந்த பாலுக்கு தெரியாது இவங்க செஞ்சாங்க இவங்களுக்கு தான் விழணும்னு தெரியாது. அதனுடைய விளைவு இயற்கை நியதி, மேல தூக்கி போட்டா கீழே வந்து தீரும். அது யார் மேல விழணும்னு எதிர்பார்த்தெல்லாம் விழறது இல்லை. அங்க யாரு செயலை ஈர்த்து கொள்கிறார்களோ அவர்கள் மேல விழுந்து. அப்ப அதே மாதிரிதான் நாம எண்ணத்தால ஏதோ ஒன்று நினைக்கின்றோம், அது வாழை தூக்கி வீசினா மாதிரி. ஆனா அந்த செயலுக்கு விளைவு கட்டாயம் உண்டு. அந்த ஐந்து காரணிகள் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு செயல் செய்யறோம்னா அதனோட நோக்கம், அந்த திறமை, இடம், காலம், தொடர்பு பொருள், இதற்கு ஏற்ப விளைவுகள் வேறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சாதாரணமா தான் நினைக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த தொடர்பு பொருளோட தன்மைக்கு ஏற்ப விளைவுகள் வேறுபடுகிறது. ஒரு உதாரணமாக சொல்லலாம். இப்ப நம்ம நம்ம தினந்தோறும் வீட்டுல நடந்து போற வழியில ஒரு நல்ல ஒரு வீட்டுல மாமரம் காய்ச்சிருக்கு. அந்த மாமரம் மரம் ஃபுல்லா அப்படியே குலுங்க காய்ச்சிருக்கு. அதை பாக்குறோம் நம்ம. இது இயற்கையினுடைய அழகு. பார்க்கும்போது ஒரு சின்ன எண்ணம் வருதுங்க, ஒரே ஒரு எண்ணம், இவ்வளவு காய்ச்சிருக்கே, இது மொத்தத்தையும் இவங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க?
யாராவது ஒருத்தருக்கு கொடுத்தா தான் என்ன, போறவங்க வர்றவங்களுக்கு இரண்டு இரண்டு காயை கொடுக்கலாமே. இந்த எண்ணம் நம்மை பொறுத்தளவுல தவறு கிடையாது இல்லைங்களா? அங்க இருக்கு, அது வீணா போக போகுது, அதை யாருக்காவது கொடுத்தா என்ன அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது கடந்து போயிட்டோம், அந்த இடத்த அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தினம்தோறும் நாம கடந்து வரும்போதெல்லாம் அந்த எண்ணம் வரும் பழக்கத்தினால. மகரிஷி சொல்லுவாங்க இல்லையா, அந்த எந்த அலைச்சூழல விதைத்தோமோ அதே அலைச்சூழல அது திரும்பியும் எடுத்து காமிக்கும். அதே மாதிரி அந்த எண்ணம் திரும்ப திரும்ப விழுகிறது. ஆனா நாம மனதுக்குள்ள என்னது, நாம மாறிக்க வேண்டாம், நான் நினைக்கிறது கரெக்டு தான், தவறு கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கடந்து போயிடும். ஒரு நாள் பார்த்தா அந்த மரத்துல ஒரு காயும் இல்லை. அப்போ அந்த வீட்டுல உள்ளவங்க அங்க நிக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசும்போது, என்ன ஆச்சுங்க, பத்தின பழமும் காயும் காணோமே அப்படின்னா, என்னன்னே தெரியல, நாங்க நேத்து வீட்டை பூட்டிட்டு வெளியூருக்கு போயிருந்தோம், காலையில வந்து பார்த்தா இங்க ஒரு காயும் இல்லை. அப்போதும் நம்ம மனம் சாதாரணமா எப்படி நினைக்குங்க, யாருக்காவது கொடுத்திருந்திருக்கலாம், இந்த மாதிரி மொத்தமும் யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா மகரிஷி சொல்லக்கூடிய செயலுக்கான விளைவு, அந்த தொடர்பு பொருள், நோக்கம், இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது அந்த ஒருத்தர் எடுத்துட்டு போனாருங்களே, அவர் எடுக்கிறதுக்கு நம்முடைய எண்ணமும் ஒரு சின்ன உந்துதலை கொடுத்து விட்டது. அப்ப தினம்தோறும் நாம நினைச்சோம் இல்லைங்களா, யாருக்காவது கொடுக்கலாம் யாருக்காவது கொடுக்கலாம் நம்ம நினைச்ச எண்ணம் என்னாச்சுங்க, அந்த நபருடைய கருமையத்துல பதிஞ்சு அழுத்தம் கொடுத்து அவருக்கு ஏற்கனவே அந்த மாதிரி பிறர் பொருளை கவரக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கு, அது இன்னும் அதிகமாக தூண்டி விட்டு விட்டது. அப்ப இதனாலதான் மகரிஷி சொன்னாங்களோ, இந்த பெரு நன்மைக்கு தான் திருந்த எண்ணுபவர் அரிது அரிது எவ்வாறு உய்வோம். அப்ப இதெல்லாம் அடிப்படையாக வச்சுதான் வள்ளுவர் சொன்னாரு, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறர் பொருளை கள்ளத்தால் கள்வோம் எனல். உள்ளத்தால கூட நினைக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா மகரிஷி சொல்றாங்க இல்லையா, எண்ணம் சொல் செயல் என்ற மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் இன்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ மாசு எனும் துன்பம் எழா வகையில் உண்மையில் இன்பத்தை விளைத்து கொண்டு உலக இயல்போடு ஒட்டி வாழும் செய்கை புண்ணியமாம். இத்தனை விளக்கம் கொடுக்குறாங்க புண்ணியத்துக்கு. ஆனா பாவத்துக்கு என்ன சொல்லிட்டாங்க, இதற்கு முரணானவெல்லாம் புத்தி மிக்கோர் பாவம் என விளங்கி கொள்வார். அடுத்த வரி ஒன்னே முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த புண்ணியம் அப்படிங்கிற நற்செயலை செய்யணும் அப்படின்னா செயலுக்கான விளைவு பற்றிய அந்த விழிப்புணர்வு இருந்தா எல்லாரும் நன்மையை செய்வாங்க. அப்படி எல்லாரும் நன்மையை செஞ்சு வாழ்ந்தா எப்படி இருக்கும்? அதுதானே இயற்கை நியதி இல்லையா? தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை நீதி. மகரிஷி சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒழுங்கமைப்புக்கேற்றபடி அப்போதைக்கு அப்போதே அழிக்கும் சரி விளைவு. இதனை உணராதவர்கள் கவலையுற்று இடர்படுவார்.
அப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் முதல் முதல்ல அந்த தன்னிருக்க சூழ்ந்தெடுத்த மாற்றல் அப்படிங்கிற செயல் நடந்தது. அதுல வந்த விளைவு தானே இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோற்றங்களுக்கும் காரணம். அப்ப அந்த செயலினுடைய விளைவு எவ்வளவு பெரிய நீண்ட சங்கிலியாக இந்த உலகத்தையே அப்படியே தன்மாற்றத்தினால உருவாக்கி இருக்கு. ஒரு சின்ன செயல், ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்துல தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், அந்த நொறுங்குனது அதுதான் இன்னி வரைக்கும் நாம வந்த வரைக்கும் காரணம், இந்த உலகம் இயங்கிக் கொண்டே இருப்பதற்கு காரணம். அப்ப அந்த இயற்கையினுடைய மாற்றம் எல்லாமே செயலினுடைய விளைவை ஒத்து அமைஞ்சிருக்கு. அப்ப இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய கடமையை செய்யாம பிறருடைய பொருளை எதிர்பார்ப்பது எப்படி நலமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைய பாடல்ல மகரிஷி ரொம்ப அழகா விளக்குறாங்க. எல்லாம் செய் வல்லமைகள் உடையோன் இறைவன் என்ற ஏற்றமுள்ள உண்மையினை எவர் மறுப்பர் என்றாலும், எல்லாமே இந்த உலகத்துல இருந்தது இல்லைங்களா? நாம மனித குலம் பிற தோற்றுவிக்கப்படுறதுக்கு முன்னாடியே அந்த ஆறறிவு ஜீவனுக்கு தேவையான அத்தனையும் படைத்து விட்டு இறைநிலை படைத்ததாக சொல்லுவோம். அப்ப எல்லாமே இருக்கு, அத்தனையும் அந்த எல்லையற்ற இறையினுடைய செயல், இதை யாரும் மறுக்க முடியாது என்றாலும், நெல்லாகிலும் மற்ற நேர் உணவு மணி எனினும் நிலத்தில் வித்திட்டே நாம் நிச்சயமாய் பெற வேண்டும். அதற்காக கடவுள் தானே எல்லாத்தையும் கொடுத்தார், நான் கண்ணை மூடி உக்காந்துக்கிறேன், எனக்கு சாப்பாடு எப்படியாவது அவர் கொடுப்பார் அப்படின்னா கிடைக்குமா? அததான் மகரிஷி சொல்றாங்க. அந்த இயற்கையாக இருக்கக்கூடியத மனிதன் தனக்கு தேவையான வகையில் மாற்றிக்கக்கூடிய அறிவும் பேரறிவினுடைய தன்மைதான். நமக்குள்ளே இருந்து நம்மை இயக்குகிறது அந்த இறைநிலை. அதுதானே சிந்தனையின் உயர்வுல இன்னைக்கு உலகத்துல நாம பார்க்கக்கூடிய அனைத்து முன்னேற்றத்துக்கும் காரணம். அப்ப நெல் என்றாலும் சரி, எந்த உணவாக இருந்தாலும் சரி, நிலத்தில் வித்திட்டே நாம் நிச்சயமாய் பெற வேண்டும். வல்லாரே கடமை செய்தே வாழ வேண்டும். அப்ப நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய, சுவாமிஜி சொல்லுவாங்களே, ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமையை கண்டிடு. அதுக்கு பதில் எப்படி கொடுக்கணும் வாங்க, உழைப்பால் பதில் நீ உலகுக்கு தந்திடு. அப்ப நமக்கு கிடைச்சத நாம இன்னொரு பக்கம் கொடுக்கணும், அதுதான் செயலுக்கு விளைவு. அப்ப வல்லாரே கடமை செய்தே வாழ வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய தன்மையை தெரிஞ்சுக்காம நாம் பிறரின் வளம் பறித்து வாழ்வதெனில் விலங்கினத்தின் செயலன்றோ இல்லையா? அதற்கு உணவை உற்பத்தி செய்ய தெரியாது, அதனால அது தன்னுடைய தேவைக்கு தன்னுடைய உணவுக்கு பிறர் பொருளை பறிக்குது, பிற உயிரின் வாழும் சுதந்திரத்தை பறிக்கிறது, கொலை செய்கிறது. ஆனாலும் அதற்குள்ளே உள்ள இறை தன்மை எப்படி இருக்கு? நீதி. பசிக்கலைன்னா எந்த உயிர் பக்கத்துல போனாலும் தொடாது. தேவை ஏற்படும் போது மட்டுமே அந்த தேவைக்கான விஷயத்தை நிறைவேற்றுவதற்கு எந்த உயிரோ அதை பிடிச்சு சாப்பிடும்.
அது கூட நாளைக்கு நாளான்னைக்கு நீ எடுத்து கொண்டு போய் வச்சு சாப்பிடுற வேலையெல்லாம் கிடையாது. அவ்வளவுதான். தன்னுடைய பசி தீர்ந்ததென்றால் அந்த உணவை அப்படியே விட்டுட்டு போயிடும். அது அதற்கப்புறம் வரக்கூடிய உயிரினங்களுக்கு உணவாகவும் இருக்கும். ஆனாலும் அது பாவமே, அது நமக்குள்ளே இருக்கும் போது. அப்ப நாமளும் அப்படி என்னோட தேவைக்கு என்று பிற உயிரினுடைய பொருளையோ வாழும் சுதந்திரத்தையோ பறித்தல் எப்படி நியாயமாக இருக்க முடியும்? இல்லாததொன்றில்லை. இறைவன் முதல் உயிர்கள் வரை இருப்பு உணர்ந்து கடனாற்ற எல்லாம் உண்டு எல்லாருக்கும். இங்க இல்லாதது எதுவுமே இல்லை இந்த உலகத்துல, இல்லைங்களா? இன்னைக்கு எந்த விஷயத்துல குறைபாடுன்னு நாம நினைச்சாலும் அதுக்கு காரணம் மனிதனுடைய செயல்ல இருக்கக்கூடிய மாற்றம் தான். அது தண்ணீரா இருந்தாலும் சரி, தட்பவெட்ப சூழலா இருந்தாலும் சரி, உணவுக்கான தேவை இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல மக்களுக்கு தேவையான அத்தனையும் இருக்கிறது. ஆனா அங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கல அப்படின்னா என்ன அர்த்தங்க? மக்களுடைய செயலினுடைய விளைவு தானே. ஒரு தனி மனிதனோ ஒரு ஒரு அமை ஒருத்தரோ தனக்கு போக இருக்கிறத கொடுக்க மறுத்து தனக்கென்று வைத்துக் கொள்ளும் போது தானே அங்க இன்னொரு இடத்துல பற்றாக்குறை என்பது வருது இல்லையா? அதுதான் மகரிஷி பொருள் துறையில் சமநீதின்னு சொன்னாங்க. அப்ப இந்த நிரவல் என்பது நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் செயலுக்கான விளைவை உணர்ந்தா என்னுடைய செயல் எங்கேயும் யாரையும் பாதித்து விடக்கூடாது அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு ஒவ்வொருவருக்கும் இருக்குமே ஆனால் இயற்கை விதியை ஒட்டி வாழ்வார்கள். அப்படி வாழும்போது எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கும் என்பதை மகரிஷி ரொம்ப அழகா செயல் விளைவு தத்துவம் என்ற இந்த பாடலை குறிப்பிடுறாங்க. சிறப்பான இந்த பாடலுக்கு விளக்கம் அளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக தமிழிலே விளக்கம் வழங்கிய நமது மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ராமாதேவி ரவி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காண்ட நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதிர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமா. மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமா, மா பிரம்ம ஞானமா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா. வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா.